தெருவில் பணக்காரன் நடக்கும்போது ஏழையின் வீட்டிலிருந்து இறைச்சிக்கறி சமைக்கும் மணம் வந்தது. அந்த வாசனையை அவனால் கடந்து போகவே முடியவில்லை. அப்படியே நின்று விட்டான். தற்செயலாக ஏழை வெளியே வர பணக்காரன் அங்கே நிற்பதை பார்த்து அவனை வரவேற்றான். அந்த ஏழையின் வீடு பிடிக்காவிட்டாலும் வீட்டிலிருந்து வந்த உணவின் மணம் பணக்காரனை உள்ளே போக சொன்னது. போய் தரையில் விரிக்கப்பட்ட பாயில் அமர்ந்தான். என்ன, உன் வீட்டில் இறைச்சிக்கறி வாசமாக வீசுகிறதே என்றான். ஆமையா, கொஞ்சம் பட்டையும் ஏலமும் கிராம்பும் மிளகும் இஞ்சியும் பூண்டும் தூக்கலாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைத்த காரணத்தால் இருக்கலாம் என்றான். நீங்கள் சாப்பிட்டு விடு சாப்பிட்டு விட்டு போங்கள் என்றான். பணக்காரன் தலையை அசைத்தான். இலையில் சோற்றை வைத்து கட்டியாக வைக்கப்பட்ட கறி குழம்பையும் ஊற்றினான். ஆசையாக பணக்காரன் ஒரு வாய் கறியை எடுத்து வாயில் வைத்தான். இது என்ன கறி, சுவை அற்புதம் என்றான். ஐயா, இது முயல் கறி. முயல் கறியா? முயல் கறி உனக்கு ஏது, விலைக்கு வாங்கினாயா என்று சொல்லி ஆசையாக ரசித்து சாப்பிட்டான் பணக்காரன். ஏப்பமிட்டு நன்றி சொல்லி வெளியே வரும்போது தெருநாய் ஒன்று ஏழையின் வீட்டு வாசலில் படுத்திருந்தது. சீ, நாற்றம் பிடித்த நாயே, நீ இங்கேயும் வந்து விட்டாயா? இந்த சனியனுக்கு நான் தினமும் எச்சில் உணவை வைப்பேன், வாசலில் காவலாய் காத்து கிடக்கும் என்றான் பணக்காரன். ஐயா, நீங்கள் சாப்பிட்ட சுவையான முயல் கறியின் முயலை இந்த நாய்தான் பிடித்து வந்தது. அருகில் இருக்கும் காட்டுக்கு சென்று இந்த நாய் நின்று கொண்டிருக்கும். ஒரு நாள் அதிர்ஷ்டவசமாக கொழுத்த முயல் மாட்டியது போல பிடித்து அது கூட சாப்பிடாமல் என் வீட்டுக்கு தூக்கி வந்து விட்டது என்றான். இதை கேட்டதும் பணக்காரன் பொறாமையில் சற்றென்று திரும்பி அந்த நாயை வெறுப்பாக பார்த்தான். எதுவும் சொல்லாமல் சென்றும் விட்டான். மறுநாள் பணக்காரன் மதிய உணவு சாப்பிட்டு மீன் முள்ளை தூக்கி வெளியே போட போகையில் அந்த தெருநாய் வந்து உணவுக்காக நின்றது. நன்றி கெட்ட நாயே, தினமும் உனக்கு எச்சில் உணவு கொடுப்பது நான். ஆனால் நன்றியே இல்லாமல் நீ பிடித்த கொழுத்த முயலை அவன் பஞ்சத்து ஏழைக்கு கொடுத்து விட்டாயே என்றும் திட்டினான். பசி தாங்காமல் நாயோ அந்த மீன் முள்ளை பார்த்து கொண்டே இருந்தது. உனக்கு கிடையாது போ என்று கல்லை எடுத்து நாய் மீது எறிந்த பணக்காரன் முள்ளை காக்கைக்கு வீசினான். இந்த காட்சியெல்லாம் முடியவும் ஏழை அந்த பக்கம் வரமும் சரியாக இருந்தது. அவன் பணக்காரனை சட்டை செய்யாத அவசரத்தில் இருந்தான். வா வா, என்ன ரொம்ப பசியா இருக்கியா? எனக்கு இன்னைக்கு அரைநாள் கூலியா இரண்டு ஆப்பம் கிடைச்சிருக்கு, தொட்டுக்க கொஞ்சம் துவையலும் இருக்கு. வீட்டுக்கு வா, ஆளுக்கு ஒரு ஆப்பம் சாப்பிடலாம் என்று நாயை அழைத்தான். கதவை திறந்து விட்டான். நாய் உரிமையாளருடன் ஏழையின் வீட்டுக்குள் நுழைந்தது. வெளியே இருந்து பார்க்கும்போது பணக்காரனுக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு ஆப்பத்தை பகிர்ந்து சாப்பிடுவது தெரிந்தது. நாயும் ஏழையும் அருகருகே இருந்து சாப்பிட்டார்கள். அந்த ஏழை நாயை கொஞ்சவும் இல்லை, அன்பை பொழியவும் இல்லை. ஆனால் அவனுக்கு சரிசமமாக வைத்து தன் உணவை பகிர்ந்து கொண்டான்.
பிறருக்கு கொடுப்பது என்பது தன்னுடைய உணவில் மிஞ்சியதை தூக்கி எறிவது அல்ல, தன்னுடைய உணவை வா பகிர்ந்து சாப்பிடலாம் என்று நட்பாக கொடுப்பதுதான் என்ற உண்மையை பணக்காரன் உணர்ந்தான். அந்த ஏழையின் மதிப்பான அன்பிற்கு பரிசாகத்தான் நாய் கொழுத்த முயலை வேட்டையாடி அவனுக்கு கொடுத்திருக்கிறது, தனக்கு கொடுக்கவில்லை என்ற பெரிய உண்மையையும் தெரிந்து கொண்டான். எழுத்தாளர் ஜோக் லண்டன் சுயசரிதையில் தன் பிச்சை எடுத்து உண்ணும் வாழ்க்கை பற்றி பேசும்போது, என்னப்பா பணக்காரர்கள் தானம் கொடுக்கிறீர்கள், பிறருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை ஏழைகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாய்க்கு எலும்பை வீசுவது அன்பு அல்ல, தனக்கு கிடைத்த எலும்பை நாயோடு பகிர்ந்து சாப்பிடுவதுதான் அன்பு என்பதை படித்தவுடன் இப்படி ஒரு சிறார் கதை எழுத வேண்டும் என்று தோன்றியது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப்.